இப்போ இறங்கி இந்த சொல்லுங்க. இப்போதான் வாய்ஸ் கேட்குது. இப்போதான் வாய்ஸ் கேட்குது. கேட்டோ? ம், சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் பெட்ரோல் பங்க், கோடம்பாக்கம் பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் போட்டோம். ஒரு லிட்டரு 83.73 காசு சொன்னாங்க. நான் 84 ரூபா கொடுத்துருக்குறேன். மீதி 0.23 காசு கேட்டுட்டு நிற்கிறேன். என்ன சொல்றாங்கன்றதை பார்ப்போம். இப்படி யாருமே கேட்காம நம்ம கொடுக்கறத போட்டுட்டே போயிட்டு இருக்கிறதுனால தான் நாளுக்கு நாள் வந்து பைசா கணக்கில் ஏறிட்டு இருக்குது விலைவாசி. இதை எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கணும். நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். 23 காசு எப்போ தராங்க, 27 காசு எப்போ தராங்கன்னு பார்க்கலாம். இல்லை, 83 ரூபா 73 காசு பெட்ரோல் போடுறீங்க இல்லையா? நான் ஒரு லிட்டர் கரெக்டாக போட்டுட்டேன். 84 ரூபா கொடுத்துட்டேன். நான் மீதி 23 காசு கேட்டுட்டு இருக்கேன். என்ன பண்ண சொல்றீங்க? பப்ளிக்ங்க.
ஒரு ரூபா தரோம். 83 ரூபா கொடுத்துட்டு
என்ன 27 காசு கொடுங்க, மீதி காசு கொடுங்க. 50 காசு எனக்கு எதுக்கு? மீதி காசு கொடுங்க. 50 காசு கொடுக்குறாரு.
50 காசா?
உங்க உழைப்பை நாங்க எடுத்துட்டு போய் என்ன பண்றது?
இல்ல, நீங்க நஷ்டமா எனக்கு வேணாங்க, எனக்கு தர வேண்டிய காசை கொடுங்க எனக்கு.
உங்க உழைப்பு எங்களுக்கு தேவையில்லை. உங்க உழைப்பு எங்களுக்கு தேவையில்லை.
வாங்க கேளுங்க, வாங்க. நமக்காக தாங்க. இப்படி யாருமே கேட்காம போனீங்கன்னா டெய்லி பைசா கணக்கு ஏறிட்டு இருக்குது. இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் 9 இன்னைக்கு உள்ள 1 ரூபா 99 காசு பெட்ரோல் விலை ஏறி இருக்குது. இந்த 9 நாள்ல டெய்லி பாயிண்ட் பாயிண்ட்டுக்கான பைசா கணக்கு ஏத்திட்டு இருக்காங்க. யாருமே கேட்காம போனீங்கன்னா அது ஏறிட்டு தான் இருக்கும். யாரோட காசு இதெல்லாம்? இந்த 23 காசு எங்க போகுது அப்போ? 83 ரூபா 73 காசு சொல்றாங்க.
இப்போ எவ்வளோ பெட்ரோல்? ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளோ?
இருக்கட்டுங்க.
எவ்வளோ பெட்ரோல் எவ்வளோ ஒரு லிட்டர்?
83 ரூபா 73 காசு.
ஓட்டுங்க. மக்கள் பிரச்சனை யாருங்க கேப்பா?
ஓட்டாங்க.
இரு இரு இரு. மக்கள் பிரச்சனை யாருங்க கேப்பா?
எவ்வளவு லிட்டருக்கு? எவ்வளவு சார்? லிட்டர் எவ்வளோ? லிட்டர் எவ்வளோ?
83 ரூபா 73 பைசா. எவ்வளவு? 84 ரூபா போடுவா?
இப்போ நான் 84 ரூபா.
இல்ல, 22 பைசாவுக்கு என்ன தனி பெட்ரோல் அளந்து கொடு பாப்போம்.
எடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
எடுங்க, எடுங்க.
பப்ளிக் தான், எடுங்க.
ஆஃப் பண்ண சிசிடிவி ஓடுதுல, அப்ப அது தெரிஞ்சிருப்பானா ஃபுல்லா?
ஏங்க பப்ளிக் பிரச்சனை பப்ளிக் தாங்க கேட்பாங்க, யார் யார் கேட்பா?
பண்ணுனா
புரியல.
ஏன் சார்
பெட்ரோல் நாங்க போடுறோம், மீதி காசு கொடுங்க. கரெக்ட் தானே?
22 பைசாவுக்கு பெட்ரோல் போடுறேன். 22 பைசாவுக்கு பெட்ரோல் அளவு எவ்வளோ? என்ன 22 பைசா?
23 பைசா
ஒரு லிட்டர் 83 ரூபா 73 பைசா தான்.
வண்டி போட்டாச்சுண்ணே. பைசா விஷயம் கிடையாது, பைசா விஷயம் கிடையாது, பைசா விஷயம் கிடையாது.
ஏற்றுன இடத்துல கேட்கறத விட்டுட்டு இங்க வந்து பெட்ரோல் பங்க்
யாருங்க எங்களுக்கு கொடுக்கறது? எங்களுக்கு யார் கொடுக்கறது? நீங்க தானே எனக்கு போட்டிருக்கீங்க.
பெட்ரோல் நீங்க தானே போடுறீங்க.
எனக்கு கொடுத்த நீங்கன்னா உங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும். நான் காசு உங்ககிட்ட தானே கொடுத்து வாங்குறேன்.
பெட்ரோல் நீங்க தானே போடுறீங்க,
உங்ககிட்ட தான் நான் பெட்ரோல் காசு கொடுத்து
பெட்ரோல் நீங்க என்ன பண்ணணும்,
உங்களை தான் கேட்க
வாங்குறேன்.
பைசா கணக்கு ஏத்துறாங்க இல்லையா, அவங்க உங்களோட சைட்ல சொல்லுங்க.
முடியும்.
எங்களால பண்ண முடியல அப்படின்னு யாருமே உங்களை கேட்கல. நாளைக்கு மேனேஜர் இன்னைக்கு வர சொல்லுங்க. எங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியணும். டெய்லி நீங்க பைசா கணக்கு ஏற்றி வச்சுப்பீங்க. எங்க நிறுவனத்தை நீங்க தானே பண்றீங்க எல்லாமே.
இப்போ எனக்கும் நான் இப்போ 84 ரூபா என்ன ஆச்சுப்பா? எனக்கு 84 ரூபா கொடுத்துருங்க.
அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்துட்டு 83 ரூபா 73 காசு இன்னைக்கு நிலைமை. நான் 83 ரூபா 70 ஒரு லிட்டர் மட்டும் போட சொன்னேன். ஒரு லிட்டர் போட்டாங்க. மீதி உள்ள 0.27 காசு எங்க போயிட்டு இருக்குது? நான் 84 ரூபா கொடுத்துருக்கேன்.
எனக்கும் வந்து நானும் 84 ரூபா கொடுப்பேன்.
ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு இப்படி போடுறாங்க?
நான் 84 ரூபா கொடுத்துருக்கேன்
ஒரு நாளைக்கு 100 பேருக்கு மேல போடுறாங்க. அப்ப அந்த காசுலாம்
நானும் கரெக்டாக 84 ரூபா கொடுப்பேன். எனக்கு மிச்சம் 21 பைசாவா? எனக்கு கரெக்டாக 23 பைசா வரணும் எனக்கு.
நானும் அதே மாதிரி தான் போடுவேன் வண்டியில.
அப்போ யார் விட்டு காசு 24 பைசா?
சார். போடுங்க சார்.
கரெக்ட் தானே?
அப்போ போடு, என் வண்டி அந்த பக்கம் போடு. உங்க எல்லாருக்கும் தானே பேசுறாங்க. நம்மலாம் எப்படியே போறதுனால தான் இவங்க அப்படியே ஏற்கனவே போகுது. பணம் நிறைய இருக்குன்னா அப்படியே போங்க, பணம் கம்மியாக வச்சுருக்கோம்.
ஆமா, நியூஸ் அப்படியே நாங்க போய் பேசுறோம், உடனே பேச்சு வார்த்தையா போறீங்க. வருவாங்க சார், நியூஸ் தானா வருவாங்க. யாருமே கேள்வி கேட்காம போனதுனால தான் உங்களுக்கு இதெல்லாம்
நீ நில்லுப்பா, நான் நிற்கிறேன் பாப்பா.
வரும்போதெல்லாம் வர மாட்டேன்றீங்க. ஆனா வந்து சும்மா வந்து சன் டிவில நியூஸ் எடுக்க
யாருமே கேள்வி கேட்காம பைசா வந்துட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு 75 போட்டாங்க.
அது எப்படி பிரதர்? அந்த 21 பைசாவும் காசு தான்.
ஆனா பெட்ரோல் வந்து டெய்லி பைசா கணக்குல ஏற்றிட்டு இருக்காங்க.
ஒரு நாளைக்கு இல்லை, எவ்வளோ நாளாக பெட்ரோல் போட்டுனுக்குறோம்?
10 காசு இல்ல, 1 ரூபா 10 காசு 11 காசு ஏற்றிட்டு இருக்காங்க. அப்ப இந்த 10 காசுல எங்க போகுது? நம்ம 83 ரூபா 73 காசு போட்டுட்டேன். மீதி நாளும் 84 ரூபா கொடுத்துருக்கேன். மீதி 23 காசு எப்படி கொடுப்பாங்க? 27 காசு எப்படி கொடுப்பாங்க? அப்ப எதுக்கு பைசால ஏற்றுறாங்க? இது நம்ம தலையில தான் ஏறிட்டு இருக்குது. நம்ம இதை கேட்காம போனோம் அப்படின்னா
ஒரு நாளைக்கு 1000 பேர் பெட்ரோல் போடுறோம். எங்க எவ்வளோ போகுது? எவ்வளோ காசு அடிக்கிறீங்க? அப்போ
பைசா கணக்கு எப்படி நீங்க நிர்ணயம் பண்ணலாம்?
எங்க போகுது அந்த காசுலாம்? யார் விட்டு காசு அதெல்லாம்? இது உன்னையும் தான் பாதிக்குது பிரதர், இது உன்னையும் தான் பாதிக்குது. இது எங்களை மட்டும் இல்லை. என் பெட்ரோல் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவேன், ப்ராப்ளம் இல்லையா?
அப்ப என்ன அப்ப 27 பைசாவுக்கு எவ்வளவு பெட்ரோல் தனி அளந்து கொடுங்க பார்க்கலாம். நீங்க செய்யறதுக்கு இல்லம்மா, அந்த 27 பைசாவுக்கு உண்டான பெட்ரோல் எவ்வளவு, கன்சம் எவ்வளவு சொல்லுங்கம்மா. அந்த சொத்தை கொடுங்க பார்க்கலாம்.
அதை தாங்க கேட்டு நிற்கிறோம். 27 பைசாவை கொடுங்கன்னு தான் நிற்கிறோம்.
நீங்களே பப்ளிக் தான், பப்ளிக் மாதிரியே பேசுங்க நீங்க, சரிங்களா? பப்ளிக்கா
மெம்பர்ஸ் போடுறாங்க. அந்த காசு எங்கே போகுது? காசு கேட்டால் எதுவுமே பதில் சொல்ல மாட்டாங்க.
பெட்ரோல் விலை
இதே மாதிரி எல்லா பங்க்லையும் இதே தான் பண்ணுறாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் போடுறாங்க?
அது கேட்டால் வந்து தெரியாது, கவர்மெண்ட் போய் கேளுங்கன்றாங்க.
பெட்ரோல் விலை ஏற்றுறது அதிகம்.
ஆனால் வாங்குறது மட்டும் வாங்குறாங்க.
20,000 லிட்டர் எவ்வளவு
அது வேற
இவங்க வாங்கிடுறாங்க.
கொள்ளடிக்கிறாங்க, எவ்வளவு கொள்ள போகுது?
30 பைசா 30 பைசா சொன்னா எங்க போய் காசு?
ஆனால் காசு கேட்க சொல்கிறது மட்டும் வந்து கவர்மெண்ட் கிட்ட போய் கேட்கணும்.
ஜீனு ஷர்ட் போட்டா லட்ச லட்சமா வச்சுக்கணும் அர்த்தமா?
சொல்வா கேளு. பின்னாடி வண்டிங்க இருக்குப்பா, சீக்கிரம் வாங்கிட்டு வெளிவா.
நான் ஒரு லிட்டர் போட சொல்லலைங்க. ஒரு லிட்டர் போட்டீங்கல்ல, கரெக்டாக ஒரு லிட்டர் போட்டு வச்சிருக்கீங்கல்ல. போடும்போது என்ன சொல்லிருக்கணும்? ஒன்று 84க்கு போடுப்பா, இல்லை 85க்கு போடுப்பா, இல்லை 100 ரூபாய்க்கு போடுப்பா சொல்லிருக்கணும். நான் ஒரு லிட்டர் போட சொல்றேன், கரெக்டாக ஒரு லிட்டர் போட்டுட்டீங்க.
அவங்க தான் முதல்ல
83 ரூபா 73 காசு. நான் 84 ரூபா கொடுத்துருக்கேன். திருப்பி என் காசு கொடுங்க.
அப்ப நீங்க முன்னாடியே சொல்லிருக்கணும்ல.
முன்னாடி சொல்லிருக்கணும். நீங்க போடுங்கன்னா ஏன் போட்டீங்க போட்டீங்க?
பேசுங்க.
போடாம விட்டீங்கன்னா இது ஒரு லிட்டர் ஏன்னா 84 ரூபா கொடுத்தா நீங்க எப்படி காசு கொடுப்பீங்க?
நீங்க ஏன் பேச மாட்டீங்க? அது 20 பைசா 30 பைசா நீங்க ஏன் பேச மாட்டீங்க? நீங்க பண்றீங்க? ஒரு நாளைக்கு 1000 பேர் போறாங்கன்னா அந்த 1000 20 காசு எவ்வளவு ஆச்சு? எவ்வளவு ஆச்சு? இல்ல, இது பெட்ரோல் பங்க்ல பேசுறோம். நாங்க இங்க நேரடியா நாங்க வந்து இங்க தானே வரோம்.
நாங்க எங்க வர முடியும்? நாங்க இங்க வரோம்.
நாங்க பெட்ரோல் பங்க்ல தானே வந்து பெட்ரோல் போட முடியும்.
நாங்க இங்க தான் வந்து போடுறோம். நாங்க பெட்ரோல் பங்க்ல தான் போடுறோம்.
பெட்ரோல் பங்க்ல தானே வந்து போடுறோம்.
வேற எங்க நாங்க போய் கேட்க முடியும்?
நீங்க தான் பேசணும், நீங்க தான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, பைசா எப்படி உங்களுக்கு?
நான் உங்களை கேட்டாதான் நீங்க அங்க கேட்க முடியும்.
நீங்க எப்படி நீங்க கேளுங்க.
நாளைக்கு எப்படி இப்ப சொல்லுங்க பதில்.
இன்னைக்கு கேட்டு சொல்லுங்க.
இப்ப கிலோ மாறுது, எவ்வளவு மாறுது? 50 பைசாலாம் வேணாம், கரெக்டா அந்த காசு கொடுங்க திருப்பி.
எனக்கு ஏன் 50 காசு எனக்கு?
இல்ல இல்ல, அப்புறம் ஏன் அந்த லெவலுக்கு ஏத்துறீங்க? அதுதான் கேள்வி. இல்லன்னு தெரியுது, அப்புறம் ஏன் அந்த லெவலுக்கு ஏத்துறீங்க? இல்லன்னு தெரியுது, அந்த காசு அந்த அமௌண்ட் இல்லன்னு தெரியுது, அப்புறம் ஏன் அந்த லெவலுக்கு ஏத்துறீங்க? அதுதான் இப்ப பிரச்சனை.
அதை தாங்க போட்டா ஏங்க பிரச்சனை?
எப்பவுமே நாங்க போயிட்டே இருக்க முடியுமா? எப்பவுமே நாங்க அப்படியே போயிட்டுமா? எப்பவுமே நாங்க அப்படியே போயிட்டுமா? காலம் ஃபுல்லா அப்படியே தான் இருக்கணுமா? காலம் ஃபுல்லா அப்படியே தான் இருக்கணுமா கேக்குறேன். காலம் முழுக்க அப்படியே தான் இருக்கணுமா? நீங்க இப்படி அப் அண்ட் டவுன்ல இருந்துட்டே இருப்பீங்க. நாங்க கண்டுக்காம அப்படியே போயிட்டோமா? எங்க ஊர் காசு தான் இது. எங்க காசு எங்க காசு நாங்க தான் கேட்கணும்.
தெரியுமா? 23 பைசா செல்லாதுன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
எங்க காசு
நாங்க உங்ககிட்ட தான் கேட்கணும். நான் உங்ககிட்ட தான் போட முடியும். எல்லா பங்க்லயுமே கேட்கறதுக்கு தான் இப்ப கேட்கறாங்கல்ல, சொல்லுங்க.
நாங்க உங்ககிட்ட தான் பெட்ரோல் போடுறோம், உங்ககிட்ட தான் கேட்க முடியும். ஓரமெல்லாம் வர முடியாது. இந்த காசை சேஞ்சு நானும் 84 ரூபா கொடுக்க போறேன்.
இருக்குதியா வண்டியா வர்றதுக்கு?
எனக்கு மிச்ச காசை கொடுத்து நீங்க இடத்த காலி பண்ணுங்க. கரெக்டா?
இது இப்படியே விட்டோம்னா அவ்வளவுதான்.
இதை நம்ம யாருமே கேட்கறதா இது வரைக்கும் கேட்காம அந்த அம்மா தான் கேட்கறாங்க. வருஷ கணக்கா ஏறிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, யாருமே கேட்காம போனதோட நிலைமை தான் இது.
இன்னைக்கு ஏறுதா நாளைக்கு ஏறுதான்னு கேக்குறீங்கல்ல, இன்னைக்கு கேக்குறோம். அதெல்லாம் கேளுங்கப்பா. நாங்க மட்டுமா கேட்கணும்? நாங்க மட்டுமா கேட்கணும்? கேளுங்கப்பா.
ஒரு ரூபாய் ஏத்துங்க, 2 ரூபாய் ஏத்துங்க, பைசா கணக்குலயே ஏத்திட்டு போறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு 23 பைசானா ஒரு நாளைக்கு 1000 பேர் போடுறாங்க. அப்ப அது எவ்வளவு காசு போகுது?
83 காசு ஆகுதான், மீதி 27 பைசா கொடுங்க.
பண்ணுங்க எல்லாமே பிரஸ் எல்லாம் மீடியா நியாயத்தை கேட்டா அந்த மாதிரி பேசுவீங்க.
ரொம்ப அவங்க நியாயமா தான் கேக்குறாங்கன்னு சொல்லுங்க. ரொம்ப நியாயமா தான் கேக்குறாங்கன்னு சொல்லுங்க.
டெக்ஸ்ட் காப்பி ஆகுதா?
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பெட்ரோல் ரேட்டு தான் ஏத்தினே போறீங்க, இது வேறயா?
மக்கள் பிரச்சனை நம்ம தானே கேட்கணும். அது அவங்க அவங்க எடுத்து அங்கே கேட்டு
இந்த ஒரு 9 நாள்ல மட்டும் 1 ரூபா 89 காசு ஏத்திருக்காங்க. இப்ப பைசா கணக்கா ஏத்துறதுக்கு பதிலா கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துறதுக்கு பதிலா ஒரே தடவை ஏற்ற வேண்டியதுனா 1 ரூபா 2 ரூபாய் ஏற்ற வேண்டியதுதானே. இந்த 9 நாள்ல மட்டும் 1 ரூபா 89 காசு ஏத்திருக்காங்க. இப்ப ஏன் ஒரே தடவை ஏத்துறதுனா ஏத்துறீங்க, ஒரே 1 ரூபா 2 ரூபா 3 ரூபாய் ஏத்திட்டு போங்க. ஏன் பைசால ஏத்துறீங்க?
அதுவும் பைசா
ஏன் பைசால ஏத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? அப்போ
அவங்க தப்பு,
அப்படியே 1 ரூபாய் 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா போனா நம்ம கிட்ட கரெக்டாக வாங்கிக்கிறாங்கண்ணா, விட மாட்டாங்க.
அவர் தப்பு கிடையாது. நியாயப்படி நீங்க ரேட் அந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா மிச்ச காசு கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை. அதை தான் அவர் கேட்கிறாரு. அது நீங்க வந்து பதில் வந்து தெரியல. பெட்ரோல் போட வந்தா எல்லாமே ஒரு லிட்டர் கிடையாது, ஒரு லிட்டர் கிடையாது, 50 80 இப்படிதான், 100 ரூபா.
இல்ல இல்ல, நீங்க அப்படி நீங்க முடிவு பண்ண முடியாது.
அதனால 50 100 ரூபா அங்கே போடுறது. நீங்க போட்டா தப்புங்க. இது
ஏங்க 1 லிட்டர் கேட்டாங்க, 1 லிட்டர் கேட்டதுக்கு 1 லிட்டர் போட்டிருக்கீங்க நீங்க.
போடுற ரேட்டு வருமா? சில்ல 3 இருக்கா உங்களுக்கு? இருக்கா இல்லையா?
1 லிட்டர் கேட்டதுக்கு 1 லிட்டர் போட்டிருக்கீங்க.
உங்களுக்கு போட்டுக்கோங்க.
80 ரூபாய்க்கு கேட்டா நீங்க 82 ரூபாய்க்கு போடுவீங்களா?
80 ரூபாய் ஷிஃப்ட் பண்ணுவோம்.
80 ரூபாய்க்கு கேட்டா 82 ரூபாய்க்கு போடுவீங்களா?
பூரா செக்கிங் தானே, எப்படா போடுவோம்?
80 ரூபாய்க்கு தானே போடுவீங்க. 80 ரூபா தானே காசு வாங்குவீங்க. இப்போ 1 லிட்டர் கேட்டதுக்கு 1 லிட்டர் போட்டிருக்கீங்க.
அதே மாதிரி
1 லிட்டருக்கு எவ்வளோ? 84 ரூபா கொடுத்துருக்காரு. மீதி காசை கொடுங்க.
83 ரூபா 73 பைசா நீங்க கொடுங்கிறேன்.
அதுதான் நான் 84 ரூபா நான் கொடுத்துருக்கேன், மீதியை நீங்க கொடுங்க.
3 பைசா கிடையாது, 2 பைசா எங்கள்கிட்ட கிடையாது.
அதுதாங்க சொல்றோம் நாங்க.
மீதியை நீங்க கொடுங்க.
3 பைசா தான் கிடையாது.
கேட்டதே 1 லிட்டர் தான்.
அதான் நாங்க சொல்றேன் பண்ணா நீங்க சில்லறையா கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோம்.
கிடையாதுல்ல. அப்புறம் ஏன் அந்த ரேட் வைக்கிறீங்கன்னு தான் கேள்வி.
நீங்க கரெக்டா கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
அப்படி கிடையாது.
இல்ல அப்படி கிடக்குது, அப்படி
அவங்க
தட்டி விடுறீங்க அங்க பாத்துங்க, கீழே பாருங்க, லைவ் போய்கிட்டு இருக்கு, போனை தட்டி விடுறாங்க.
பிரச்சனை பண்றீங்க, வேலையே கிடையாது.
லைவ் போயிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, போனை தட்டி விட்டுருக்காங்க இந்த மேடம். இவங்க தான் வந்து இங்க இன்சார்ஜா இருக்காங்க.
மேடம் ரொம்ப தப்பு பண்றீங்க மேடம், ரொம்ப தப்பு பண்றீங்க.
போனை வந்து கீழே தட்டி விடுறாங்க.
நீங்க பப்ளிக் தெரியுது, எங்களுக்கே தெரியுது. நீங்க பப்ளிக் தெரியப்படுத்த பிரச்சனை கிடையாது.
இதுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை பாத்துக்கலாம்.
வியாபாரம் பண்றவங்க பிரச்சனை பண்றது இல்ல. அங்கே கேட்கணும், இங்கே கேட்கணும்.
போன் எப்படி நீங்க தட்டி விடுவீங்க?
கவர்மெண்ட் கேட்கணுமா இல்லையா?
போன் எப்படி நீங்க தட்டி விடுவீங்க?
3 பேர் கேட்கணுமா இல்லையா?
யாரங்க கேட்கணும்?
ரோட்ல வந்து போராட்டம் பண்ணணும், ரோட்ல வந்து போராட்டம் பண்ணணும்.
இல்ல யாரங்க கேட்கணும்? யாரங்க கேட்கணும்? பெட்ரோல் யாருக்கு கொடுத்துருக்கிறது?
யார் ஏத்துறா?
யார் கொடுத்துருக்கிறது எனக்கு பெட்ரோல்? எனக்கு யார் பெட்ரோல் கொடுத்துருக்கா?
யார் ஏத்துறா?
எனக்கு நீங்க தானே கொடுத்துருக்கீங்க.
கவர்மெண்ட் ஏத்துறா, யார் ஏத்துறாங்க?
இந்த பங்குக்கு நான்
பெட்ரோல் உங்க தானே போடுறோம்.
எங்களுக்கு யார் ஏத்துறா?
வந்திருக்கேன்னா நீங்க தானே கொடுக்குறீங்க.
எங்களுக்கு யார் ஏத்துறா?
நீங்க அதுதான், நீங்க அங்க கேளுங்க.
நாங்களா ஏத்துறோம்?
நீங்க தான் அங்க கேட்கணும். எங்களால கொடுக்க முடியல, நீங்க தான் அங்க கேட்கணும்.
ஏ புரியுதா புரியல உங்களுக்கு?
யார் பெட்ரோல் போட்டது?
நாங்க தாங்க போட்டோம்.
நீங்க ஏன் போட்டீங்க? இல்லன்னு சொல்ல
சரிங்க.
ஒரு லிட்டர் ஏன் போடுறீங்க?
நீங்க ஏன் போட்டீங்க?
1 லிட்டர்
போடுறப்ப நீங்க சொல்லிருக்கலாம்ல, போடுறப்ப சொல்லிருக்கலாமே.
ஏன் நீங்க 1 லிட்டர் போடுறீங்க? நீங்க எப்படி கேட்பீங்க?
ஒரு ஆள் பேசுங்க.
ஏன் நீங்க 1 லிட்டர் போடுறீங்க?
ஒரு லிட்டர் கேக்குறீங்கல்ல, ஒரு ஆள் போடுறீங்களா?
நீங்க எப்படிங்க கேட்பீங்க?
அந்த சில்லறையை கரெக்டா கொடுத்து நீங்க போட்டு போக வேண்டியதானே. 3 பைசா 2 பைசா கிடையாது.
கஸ்டமர் அதுதான் இல்லைன்னு தெரியுது. ஏன் அந்த ரேட் வைக்கிறீங்க?
நாங்க எங்க ஏத்துறோம்?
ஏன் அந்த ரேட் வைக்கிறீங்கன்னு கேக்குறோம்.
ஏத்துறால கேட்க மாட்டீங்க. அவங்க ரோட்ல வந்து போராட்டம் பண்ணோம், அங்க இருந்து போராட்டம், பங்குல வந்து போராட்டம் பண்ண.
ஏன் அந்த ரேட் வைக்கிறீங்க? 1 பைசா 2 பைசா இல்லைன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஏங்க பங்க்ல தாங்க பெட்ரோல் போட முடியும், ரோட்ல போட முடியாதுங்க.
நீங்க ஏன் அந்த ரேட் வைக்கிறீங்க?
நான் சொல்றது என்னங்க, பைசா சில்லறை இருக்கா இருக்கா?
இப்ப பாருங்க, இன்சார்ஜ் யாரும் அவங்கள வர சொல்லுங்க. தேவையில்லாம நீங்க கேட்டு நிக்காதீங்க.
அதெல்லாம் கிடையாது.
இன்சார்ஜ் யாரும் அவங்கள வர சொல்லுங்க.
சில்லறை இருக்கா?
சார்
நம்ம ஏத்துறோமா?
இதுக்கு
சரி ஏத்தல சார்.
பெட்ரோல் பங்க் நிர்வாகம் நாங்க ஏத்துறோமா? டீலர் ஏத்துறாங்களா? யார் ஏத்துறா?
யார் ஏத்துறா உங்களுக்கு தான் தெரியும்.
நாங்க கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். டீலரும் கேட்கறாங்க, அங்கேயும் கேட்கறாங்க.
எங்க போராட்டம் பண்றீங்க? இப்ப பண்ணுங்க, உங்க கூட சேர்ந்து நாங்க நிக்கிறோம்.
போராட்டம் பண்ணுங்க, பெட்ரோல் ரேட் ஏத்தல
இப்ப பண்ணுங்க, இப்ப பண்ணுங்க, நாங்க நிக்கிறோம்.
ஆஃப் பண்ணுங்க.
இப்ப பண்ணுங்க, நாங்க நிக்கிறோம்.
பண்ணி தான் இருக்கிறோம்.
இப்ப பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, நாங்க நிக்கிறோம்.
பண்ணுங்க.
ஏங்க இப்ப பண்ணுங்க, நாங்க நிக்கிறோம்.
வியாபாரம் பண்றாங்களா?
எங்க வேலையெல்லாம் விட்டு நிக்கிறீங்க.
அது அவங்க லைவ் போட்டாங்கன்னா அவங்களே டேக் பண்ணிக்குவாங்க.
நீங்க உங்க வியாபாரம் பண்றீங்க, நீங்க பத்தி பேசுறீங்க.
அதே சில்லறை கொடுக்குறீங்க தானே?
எங்க வேலையை விட்டு நிக்கிறோம்.
என்ன ரேட்டோ அது சில்லறை வந்து நாங்க வாங்கிட்டு போயிருக்கோம்.
அவங்களே டேக் பண்ணிக்குவாங்க.
ஏன் இதை கொடுக்க கேட்க மாட்டோம்.
அவங்க பார்த்து டேக் பண்ணிக்குவாங்க. இது மட்டும் போதும்.
இது தப்பான ஒரு விஷயம்.
டேரக்டாவே எடுப்பா வாப்பா.
தம்பி லைவ் போடும் தம்பி.
மறைச்சிட்டு எடுக்கிறான்.